ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு வார்த்தை இந்த தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஏறக்குறைய ஐயாயிரம் புருஷர்களும் மற்றவர்களும் அந்த வனாந்திரத்தில் போஷிக்கப்பட்ட காரியத்தை குறித்து இங்கு நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட விரும்பவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் குறைவுபட்டவர்களாய் வாழுவதை தேவன் விரும்புகிறவர் அல்ல. கர்த்தர் நம் குறைவுகளை நிறைவாக்கும்படியாகவே விரும்புகிறார். இயேசு ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் எடுத்து ஆசீர்வதித்து கொடுத்த பொழுது அவர்கள் எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கின்ற காரியங்கள் எப்பொழுதும் மனநிறைவும் திருப்தியும் கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த உலகத்தில் நாம் வாஞ்சித்து பெற்றுக்கொள்கிறவைகள் எவ்வளவு பெற்றுக்கொண்டாலும் அதில் நாம் திருப்தி அடைய முடிவதில்லை. ஆனால் ஆண்டவர் கொடுக்கின்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் திருப்தி உள்ளவர்களாய் வாழ தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு மெய் கிறிஸ்துவனில் காணப்படுகிற ஆச்சரியமான ஒரு தன்மை. போதும் என்ற மனதோடு கூடிய தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்திருக்கின்ற அநேக நன்மைகளை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அவர்கள் அங்கு சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மாத்திரம் அல்ல, மீதியானவைகள் பனிரெண்டு கூடை நிறைய சேர்த்து வைக்கப்பட்டது. அந்த ஒரு திருப்தியை தேவன் நமக்கு கொடுப்பாராக. இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. ஆமென்.